இது வந்து இதனுடைய பேசிக் என்ன என்று கேட்டால், அது விநாயகர் அவங்க புராணத்தில் வச்சிருக்கிறாங்க. விநாயகருடைய வழிபாடு சம்பந்தமா ஒரு பஞ்சாயத்து நடந்து ஒரு எதிரி இருந்தான், அவன் வந்து எல்லாத்தையும் தோப்பு கரணம் போட செஞ்சான், அவனை விநாயகர் கொன்றாரு. அதை விநாயகருக்கு தோப்பு கரணம் போடுவாங்க. விநாயகர் சிலைக்கு தான் என்ன செய்வாங்க போய் அவங்க, அதுக்கு பதிலாக எனக்கு தோப்பு கரணம் போடுங்க நன்றி செலுத்தும் விதமாக அவர் சொன்னார் என்று நினைத்துக் கொண்டு மத அடிப்படையில் செய்த ஒரு காரியம் இது. ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதை நம்ம வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இஸ்லாத்துக்குன்னு ஒரு தனி வழிபாட்டு முறை இருக்குது. அந்த செயலை மட்டும் பார்க்கக்கூடாது. இப்போ செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க வதம் செய்தது, அந்த சம்பவம், அந்த கதை எல்லாத்தையும் நெசம் நம்புறீங்கன்னு அர்த்தம். விநாயகர் போகும்போது தெருவுல விநாயகருக்குலாம் என்ன செய்வாங்க, அந்த தோப்புக்கரணம் சரியா போட மாட்டாங்க, முழுசா உட்கார்ந்து எந்திரிக்கிறது கிடையாது. நவீன காலத்துல எதை தோப்பு கரணம் அதுக்கு பேர். அப்ப தோப்பு கரணம் என்பது வந்து அது உட்கார்ந்து எந்திரிக்கிறது ஒரு எக்ஸசைஸ் வகை மாதிரி தெரிஞ்சாலும் அதனுடைய உருவாக்கம் என்னன்னு கேட்டா அது வந்து ஒரு ஒரு நம்பிக்கை அடிப்படையில சில காரணத்தை சொல்லி செய்யும் பொழுது அந்த காரணம் வந்து அறிவுபூர்வமா இருந்தா நம்ம ஏத்துக்கலாம். அந்த காரணம் வந்து ஏற்புடைய காரணமா இல்லைன்னு சொன்னா இதை செஞ்சீங்கன்னா நீங்க அதை ஏத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். அதுக்கு தான் அது உருவானது. அது ஒரு விஷயம். அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த அப்படி சொன்னா மக்கள் எல்லாம் செய்ய மாட்டாங்கிறதுனால அது சூப்பர் பிரெயின் யோகா, பிரெயினுக்கு பயங்கரமான ஒரு பவர் தரக்கூடிய ஒரு யோகான்னு சொல்லி யோகாவில் கொண்டே சேர்த்துறாங்க. யோகான்னா கண்டிப்பா வந்து ஒரு எக்ஸசைஸ் தானே. எக்ஸசைஸ்ங்கிற வகையில ஒத்துக்கலாம். என்ன ஒத்துக்கலாம்? மனிதனுக்கு கால் வலியெல்லாம் வராது என்பதற்கு உரிய எக்ஸசைஸ் என்று சொன்னால் அது ஓகே. சும்மா உட்காந்து உட்காந்து எந்திரிக்க வேண்டியதான். இப்படி போய் பிடிக்க வேண்டியதெல்லாம் அதுக்கு தேவை கிடையாது. அது காதுல தான் அனைத்து முடிச்சுகளும் இருக்கிறது. சும்மா கதை, எந்த காதுல எந்த முடிச்சு இருக்கு எவன் சொன்னாத, காதுல தான் எல்லா நரம்பு முடிச்சுகளும் அடைந்திருக்கிறது. அப்படி காதை பிடித்து கொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காதை பிடிக்கிற விடவே மாட்டேங்கிறான். அதுக்கு எந்த ஒரு அறிவியல் படின்னு சொல்லல, விட்டு அடிக்கிறது தான். ஒரு ப்ரூஃபும் கிடையாது. என்ன ஒரு ப்ரூஃப் இருக்குது? அதை உடம்ப வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வளைஞ்சு வருவது என்பது உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதை விட பெட்டரானது வந்து அவங்க அவங்க உட்காரும் போது முழங்கால் மடிகிறதை விட இஸ்லாமிய தொழுகையில கூடுதலா மடிக்கிறோமே, அத்தையாத்து இருப்புல முட்டுக்கால மடிக்கிறது தானே, இவ்வளவுதான் மடிய உட்கார்ந்தீங்கன்னா அத்தையாத்து மாதிரி இருப்புல உட்கார்ந்தா இப்படி மடிஞ்சிடும் மொத்தமா. அப்ப நல்லா மடக்கக்கூடிய நேரத்துல அதை விட கூடுதலான ஒரு மூவ்மெண்ட் அதுல கிடைக்கிறது. அதனால இபாதத்துக்காக செய்யறோம், ஆனா அது இருக்குது. நோன்பு வந்து அல்லாவுக்காக செய்யறோம், அதுல ஆரோக்கியம் இருக்குங்கிறான்ல. அந்த மாதிரி தொழுகைங்கிறது வந்து அல்லாவுக்கு செய்யறோம். இருந்தாலும் அதனுடைய ஒவ்வொரு அம்சமும் அந்த சஜிதாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இறைவனுக்கு பணியக்கூடிய ஒரு விதம். ஆனால் அது வந்து நீங்க போடக்கூடிய எந்த ஒரு கரணத்தையும் விட, அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறதை விட, இது வந்து ஃபைவ் டைம்ஸ்ல பண்றோம். அஞ்சு வேளை தொழுகை, அஞ்சு வேளை தொழுகையிலையும் திருப்பி திருப்பி என்ன செய்கிறோம், அந்த உடம்புக்கு அசைவு கொடுக்கும் பொழுது அதுல எல்லா விதமானதும் கிடைச்சிருது. அதனால இந்த இந்த இதுதான் சூப்பர் மெயின் பிரதானமானதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது சிறந்தது கிடையாது. இதை விட சிறந்த பல யோகாசனங்கள்லாம் இருக்கிறது. அதனால இது ஒரு மத நம்பிக்கை தப்பான ஒரு கட்டுக்கதையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுனாலையும் இது வந்து அவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒண்ணும் சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல இயலாது. குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிக்கிறதுக்குரிய நன்மை அதுக்கு இருக்கிறது. ஆனா அதை விட சிறந்ததை செஞ்சுட்டு போயிடலாம். எதுக்கு அவங்களுடைய ஒரு பிற பிற கலாச்சாரத்தை ஒப்ப நம்ம எதுக்கு நடக்கணும் என்ற வகையில் நம்ம என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். யாரு பிற சமய வழிபாட்டை எடுத்து நடக்கிறானோ அவன் அவர்களை சேர்ந்தவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அதனால அதுக்கு உரிய பதில் அதுதான்.